ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு நெருக்கமான உறவே உனக்கு துரோகம் செய்து கொண்டு இருக்கின்றது. யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? என்ன துரோகம் அது என்று புரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே அது புரியும் தங்கமே. நிச்சயம் உனக்குள் ஒரு மிக பெரிய பொக்கிஷம் இருக்கின்றது. என்னவென்று உனக்கு புரியவில்லையா? உனக்கு அது நன்றாக தெரியும் வரை நான் உன்னிடம் ஒரு எடுத்துக்காட்டை எடுத்து உரைக்கின்றேன் தங்கமே. நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டே இருந்தது. பலத்த காற்று வீசிக்கொண்டு இருந்தது. காற்றை கண்டதும் அமைதி என்ற முதல் மெழுகுவர்த்தி, ஐயோ காற்று வேகமாக வீசுகிறது, நான் அணைந்து விடுவேன் என்று பலவீனமாக சொன்னது. காற்று பட்டதும் அணைந்து விட்டது தங்கமே. அன்பு என்ற அடுத்த மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாது என்று அணைந்து விட்டது. அறிவு என்ற அடுத்த மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாது என்று அணைந்து விட்டது. நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காற்று வீசிய சில நொடிகள் போராடி ஜெயித்து விட்டது தங்கமே. அப்போது அந்த அறையில் சிறுவன் நுழைந்தான். அடடா, மூன்று மெழுகுவர்த்திகளும் அணைந்து விட்டது என்று கவலையோடு சொன்னான். அதற்கு எரிந்து கொண்டிருந்தது நான்காவது மெழுகுவர்த்தி சொன்னது, வருத்தப்படாதே, நான் இருக்கின்றேன், என்னை வைத்து மற்ற மூன்றையும் பற்ற வைத்துக்கொள் என்றது. சிறுவன் உடனே நான்காவது மெழுகுவர்த்தியை பார்த்து உன் பெயர் என்னவென்று கேட்டான். நம்பிக்கை என்றது அந்த மெழுகுவர்த்தி. ஆம் தங்கமே, நீ எப்பொழுதும் வாழ்க்கையில் அடுத்தவர்களையே நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த நம்பிக்கை நல்லது என்றாலும் உன்னுடைய நம்பிக்கையை அவர்கள் பயன்படுத்திவிட்டு உனக்கு இப்பொழுது துரோகம் செய்கின்றார்கள். உனக்கு முன்னால் ஒரு மாதிரியும் உனக்கு பின்னால் வேறு மாதிரியும் இருக்கின்றார்கள். ஆனால் அனைவரையும் நீ நம்புகின்றாய் தங்கமே. அதை நீ முதலில் குறைத்து கொள்ள வேண்டும். அதுவும் உனக்கு நெருக்கமான உறவுகள் தான் உனக்கு மிகுந்த தகுந்த நேரத்தில் துரோகம் செய்து விடுகின்றார்கள். நீ அவர்களிடம் ஒன்று சொல்லி இருப்பாய், அதை உடனடியாக அடுத்தவர்களிடம் கூறி சொல்லி சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே.
இப்படிப்பட்ட பல துரோகத்தை உனக்கு செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நீ அவர்களையே நம்பி அனைத்து கஷ்டங்களையும் கூறுகின்றாய். இதை தவிர்த்து விடு தங்கமே. உனக்கு எப்போதும் உண்மையான உறவு நான் மட்டுமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.